இல்லை சிஸ்டர், ஏன் லைவ் கட் பண்ணுனீங்க? லைவா வீடியோ எடுக்கிறக்காண்டி கட் பண்ணினேன் சிஸ்டர். அத்திக்காய் பறிக்க போகிறோம்.
பக்கத்து
நிறையா இருக்குது, தூரமாக இருக்குது, எட்டுமான்னு தெரியல. அத்திக்காயில் பொரியல் வச்சா நல்லா இருக்கும்.
நனைச்சி வச்சுட்டு வாப்போன்னு எனக்கு நல்லா இருக்கு.
சுகுமார் பிரதர் எங்க வரேன்னு சொன்னாங்க.
நான் நஸ்கான சிஸ்டரா
உயரத்துல இருக்கு. ஆமா, அந்த அந்த மரத்துல எப்படி பாண்டியராஜ் ஏறுறேன்னு சபதம் விட்டுருக்காங்க. ஏறட்டும்.
இப்போ அந்த டான் பொறுத்த கை காட்டிட்டு வா. நம்ம நாட்டு டான் ஃப்ரூட் இந்த அதான் காட்டு.
டிராகன் புரூட்டா இங்கேயா இருக்குது?
அந்த மரம் அந்த கள்ளி தண்ணி காட்டு, அதான் நம்ம டான் நம்ம நாட்டுக்கு சொல்லி காட்டுப்போம்.
ஏ அடிச்சு விடு. அது அது வேற, இது வேற.
ஏ அது நம்ம நாட்டுக்கு அதான்ப்பா இருக்கு.
இது இது கள்ளிமா.
அதில் வர்ற காயுதே அதில் அதுக்கு அது நயப்பு அது வெள்ளடி. இது வந்து நம்ம நாட்டுக்கு உள்ளது. சரி, சாணி சாப்பிடுவோம். உங்கள் வீட்டு கோயிலுக்கு போய் சாப்பிட்டு போல அது பிடிக்க பிடிக்க சாப்பிடல இருக்கும் இந்த பிள்ளை. இதில் எப்படி ஏறுன்னு சொல்லி கொண்டாந்து
வேண்டாம் சிஸ்டர், முடியாது. இந்த ஏணி மரம் வந்துருச்சு.
இதில் எப்படி தான் வச்சு ஏறுறது?
புடிச்சுக்க ஏறு. அப்புறம் என்ன, இதுல ஏறணும். இது வசதி இதா இருக்கு. எங்க பாக்கீங்க? பக்கத்துல இருக்கீங்களா? ஏறி
இது என் வீடு எடுக்காதப்பா.
வைய.
நீ கையெடு கையெடு.
ஒடிஞ்சிருமா? வெயிட்டு தாங்க, வெயிட்டு தாங்க சடுக்கு.
முடியாது.
தூக்கி போடு.
நல்லா இதான் அந்த வாரத்துல இருக்கிறது பால் வரும்.
இல்ல பால் வர மாட்டேன்.
அப்படியே பிடிச்சி அதில் புடுங்க. மிதிங்கி கீழே போடுறதோட அதுல கையில பிடிங்க. அப்படியே ஒண்ணுன்னா அப்படியே அந்த கோப்புல தான் அடுத்து பிஞ்சு வர்றது. நீ கோப்பை பிடிக்கியா உருவி புடுங்கி போடு.
தினேஷ், ரஞ்சிதா அக்கா ஹாய்.
பொடி போடவா?
ஆமா, அந்த கோம்பு இருக்குதுல்ல, அது அடுத்து அதுலதான் பிஞ்சு வரும். நேற்று பேசி இருந்தாரு கோம்போட கூம்போட போகும். காயா என்னங்கணும் அப்படியே உரி உரி போடு. இந்த கோம்புலதான் நீ அடுத்து நீ இந்த ஓஞ்சோடனே அடுத்து அதுல இருந்து பிஞ்சு எடுக்கு.
உசுறு நல்லா வந்துருக்கும்.
மிஸ்ஸரு தான் அப்படியே உரி போட்டு அந்த அந்த வாரத்துல
உசுறு உசுறு நிறைய கிடக்குக்கா.
ரஞ்சிதா அக்கா, நீங்க சேனல் ஏன் கட் ஆயிடுச்சு? இங்க சார்ஜ் இல்ல, நெட்வொர்க் ப்ராப்ளம், அதான் கட் ஆயிடுச்சு தினேஷ். ஏய், கீழே பறிச்சு போடாதம்மா, கவர் பையில பறிச்சு போடு.
செய்யும்.
கீழே இருந்தா எடுத்துட்டு.
ஓகேக்கா, ஓகே. என்ன சாப்பிட்டீங்க? சிக்கன் குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்குது, இன்னும் போய் சாப்பிடணும், இனிமே தான் சாப்பிடணும். அதான் சொன்னேன் பாண்டி பிரதர் போலீஸ்னு. ஆமா, நீ மரத்துல ஏறினால உன்னை ராணி சிஸ்டர் போலீஸ்ன்னு சொல்றாங்க. போலீஸ் பாண்டினா மரத்துல எல்லாம் ஏறணும்ல.
இந்த காய் கசக்குமா சிஸ்டர்?
இதை காட்டுவேன்.
இந்த காய் கசக்காதுல்ல? கசக்காதுல்ல.
துவக்கம்.
தொ துவக்குமா? கசக்காது. இது வந்து இந்த பலா பழுச்ச காயின்னு சொல்லுவாங்கல்ல, அதோட சேர்ந்தது. கறி மாரி டேஸ்ட்ல இருக்கு. ஆனா த ஒரு மாட்டக்கா இருக்கும்.
பலாக்கா பிஞ்சு இருக்கா தெரியும்
ஆ பலாக்காய் பிஞ்சு.
நான் இங்கதான்
இருக்கா?
அது ரொம்ப குட்டியா இருக்கு.
எங்க இதுல இல்ல, இங்க
இங்கதான். இங்க இங்க இருக்கா வீட்டுக்கிட்ட?
வேணுமா?
வீட்டுக்கிட்ட பாக்கல. உங்க அம்மா வீட்ல ஒண்ணு கிடக்குது. அதையே வஞ்சனம் வைக்க தெரியாம பெசாட்டுக்கு கிடக்குது.
என்ன வே கீத்து கீத்தா அறுத்து வேக தாத்துல போட்டு தண்ணியை ஊற்றி வேக வைக்கிறது அவ்வளோ வெஞ்சனத்துக்கு. அப்புறம் தேங்காய் கடுகு கருவேப்பிலை வெஞ்சனத்துக்கு அது வேக வச்சதுலே வெந்துடும்.
வேக வச்சுட்டு தாளிச்சு விடணுமா?
வே பட்டையோட வேக போடணும். காலைல வேக போட்டால் சாயங்காலத்துக்கு வெஞ்சனத்துக்கும்.
ம்.
அதை பட்டையை சீச்சிட்டு பொடி பொடியாக நறுக்கிட்டு அதில் வெங்காயம் தக்காளி போட்டுட்டு கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு அவ்வளோதானா. அப்புறம் தேங்காய் இது இருந்தால் தேங்காயை திருவி ஊற்றலாம். திருவி போட்டுவிட்டா சரியாக போயிடும். வேக போடணும்.
அப்படியே ஓட ஓடுது, அப்படியே அப்படியே வருது.
ஆ
காம்பவுண்ட் வருது.
போடு. நேற்று நாங்கள் பிடுங்கினதே பார்த்து பேசிக்கிட்டே இருந்தாரு.
யாரு?
உங்க அப்பாதே காம்போட அப்புறம் அடுத்து எதுல வருதா கொத்து கொத்தா அது நேற்று உணிங்காச்சு.
<laughs> <laughs>
முன்னாடி இருந்த அதெல்லாம் ஒதுங்கியாச்சு. அதுல இருந்து தான் அந்த கோம்புல இருந்து தான் நான் அடுத்து பிஞ்சு எடுக்கும். இப்படி மரத்துலன்னா இன்னும் ஒண்ணு ஒண்ணா புடுங்கலாம்.
ம்.
நாங்க துரட்டி வச்சே இழுத்துட்டோம். நாங்க
பால் ஓட்டினா போதாது சீக்கிரத்துக்கு.
இது எப்படின்னா சுண்டைக்கடலை சுண்டைக்காய் எப்படி தட்டி போடுவீங்க அந்த மாதிரி தட்டி போடலாம்.
ஆ.
ரெண்டு ரெண்டாவோட இல்லை அரை மணி வச்சு அறுத்து ரெண்டு ரெண்டா வந்து வந்து போட்டாலோட ஒண்ணு
ம். மூணு எங்க? மூணு எங்கிட்டு தெரியுதுன்னு தெரியல.
போதுமான புடுமாப்பா.
எங்க காட்டு? போதும்.
இன்னும் கொஞ்சம் புடுங்க.
புடுங்குறடா புடுங்க, அத்தவங்களுக்கும் குடுத்துட்டு போவோம்.
ஐயோ ஒட்டு
புடுங்கி போடு.
கீழே புடிங்க ஒரு பறக்குறீங்களா?
கீழ புடுங்கிட்டாலும் மண்ணு தான் ஒட்டும். அதுக்கு அப் அப்படியே கவர்லயே போட்டுக்கணும்.
கழுவிக்கலாம் அப்படின்னா மண்ணு இருக்கும். கழுவிட்டே சாப்பிட முடியும். நீ புடுங்கினதே அப்படியே இன்னும் இன்னும் போகுது.
இந்த பால் சுளுக்கு வச்சா சரியா போயிடும் சொல்லு. இது அத்திப்பால்.
அத்திப்பழது கால் ஒடுஞ்சது, கை மூக்கு இறங்குனதுக்கெல்லாம் தேய்க்கலாம்.
முடியும் அப்போ நான் காலை மோங்கால் தேய்ச்சிதான் பரவாயில்ல, பரவாயில்ல வந்தா தேய்ச்சி விடுங்க.
அவருக்கு எதுக்கு
ஏ அது இதுல கொத்துன உடனே எடுத்து துவைப்பாங்கல்ல, அந்த பால் தான் எடுக்கணும். நீ காயில இருக்க பாலை கொண்டு போய் தேய்க்க மாட்டாங்க.
இங்கே வேறு கை ஓட்டி ஒழிக்க வர முடியும்.
எல்லாமே எல்லாமே
ஆ
அத்திப்பால் எல்லா பாலும் செம்ம இருந்ததாப்ப.
பண்ணணும். தேய்மானம், மூட்டு தேய்மானத்துக்கு எல்லாத்துக்குமே. தனுசு பேருக்கே நாங்க நடக்கிறதுக்கு இடுப்போட இடுப்பு தானே பேலன்ஸ் நாங்க தடவி விட்டோம். அத்திப்பால் கப்புன்னு நின்னுச்சு பாரு. துணியை போட்டு வெள்ளை துணியை வச்சு சுத்தி விட்டானே கப்புன்னு நின்னுச்சு. அப்பதான் நட்டமே நிமிர்ந்து நின்னு.
எங்க தான் தங்கையா மாமா கடை காலி வந்துட்டாரா? தங்கையா மாமா கடை காலி வந்துட்டாப்லையா?
இந்த சைடு இருக்கண்ணா.
எங்கிட்டு கடை மாத்திட்டாரா?
ம் இந்த அங்க பக்கத்துல செல்லு கடை இருக்கு, அது ஏத்தாப்புல இருக்கு.
நான் கடையை காலி வந்துட்டாரு காலி சொல்லிட்டு நேத்தோட பேசிட்டு
நேரா அந்த ரோட்டுல போறது. அங்கதான் இருந்தார். என்ன பாய் பாத்துட்டு
அப்படியே பார்த்தேன்னா என்ன பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
அதே
பொண்ணு கொடுக்கலையா?
நீ தங்கச்சின்னு சொல்லிவிட்டு நீ தானே சொன்னது. அதெல்லாம் பழனிக்கு அந்த பிள்ளை இங்கிட்டு கூட்டிட்டு போயிரு.
கூட்டி போயிடுச்சேன்.
ம்
கல்யாணம் முடிச்சுட்டு வரல இந்த பிள்ளைங்க.
ம்
அது சரி.
கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி அண்ணனை பத்தியா?
கர்ணப்பட்டியா?
ம்
கர்ணப்பட்டியில யாரு? அங்கே யாரு? அவன் அந்த அந்த அவன் அவங்க மேல இருக்காங்களோ?
அங்க தெரியல. இங்கிட்டு தான் கூட்டிட்டு போனாங்க.
சேர்த்துக்கிட்டாரா இல்லையா?
சேர்த்துட்டா நம்ம ஆளுனால சேர்த்துட்டார். ஆனா மாணிக்க மயம் போன மாதிரி அந்த மாதிரி போகாம
சரி ஓகே பாய் ராணி சிஸ்டர். மொபைலில் வேறு சார்ஜ் இல்லை, நான் லைவ் கட் பண்ணிக்கிறேன்.
ஐ வேற பிசுக்கு ஒட்டு வைப்பான்.
கைய கழுவிக்கலாம்.